அப்போ அதை நீங்கள் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும் எங்களுடைய வீடியோவில். எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா இருக்கு, நெஞ்சு இருக்கும்.
நல்லா என்ன இருக்குது.
கிட்ட கொண்டாங்க.
நல்லா இருக்கு.
என்னம்மா? சும்மா சொல்லுங்க, உங்களை வேற இருக்குது வந்து நாங்கள் பழத்தை வந்து வச்சுக்கிறோம்.
கீழே காட்டுது.
நம்ம பழத்தை பாருங்க.
பழத்தை நாங்கள் கொண்டு உங்களுக்கு இந்த மாம்பழத்தை கொண்டு வெட்டி சாப்பிட்டு காட்ட போறோம்.
பார்த்தீங்கன்னா அம்மம்மா, இந்த மரத்துக்கு என்ன பேர்? ஆமா, அந்த மரத்துக்கு என்ன பேர்? வணக்கம் அண்ணே. எவ்வளோ உங்களுக்கு தந்தவாவா? எவ்வளோ தந்தவா அந்த அம்மா? எங்கட வீட்டை இந்த பப்பாசி மரத்தை வந்து பப்பாசி பழத்தை சாப்பிட்டுட்டு கொட்டையை போட்டிருக்கீங்கன்னா
எல்லாம் எங்களை விட்ட வெறும் தேசி மரம் வராது.
இங்கே பாருங்க. உண்மையிலேயே அந்த மரத்துக்கு என்ன என்ன இருந்தாடா மரத்துல கிடந்து ஒன்று சாப்பிட்றான்டாப்பா. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கனே அம்மா நிற்கிறோம்?
நாங்கள் சுத்தி விட்டா நிக்கிறோம்.
அதாவது அம்மாண்ட தங்கச்சின்ற விட நிற்கிறோம். அதாவது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய நாட்களாக வந்து ஒரு வீடியோ எடுக்கணும்னு பார்த்துனாங்க. ஏன்னா அம்மம்மாவோட கலந்து உரையாடிய ஒரு வீடியோ. அதாவது அம்மம்மாண்ட ரெண்டாவது காணிக்கில் வந்து ஒரு பெரிய அளவான ஒரு தோட்டம் வந்து ஒன்று வச்சிருக்கிறா. அப்போ அதை நீங்கள் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும் எங்களுடைய வீடியோவில். அப்போ அதைத்தான் வந்து இந்தியன் வீடியோவில் நாங்கள் எடுப்போம் மட்டும் பார்த்துனாங்க. அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து இப்போ நாங்கள் அம்மாவோட காணிக்கு போகிறதுக்கு முன்னும் இப்போ அம்மா வந்து இப்போ அம்மம்மாண்ட காணி என்னன்னு சொல்கிறேன், அம்மா சித்தியா கடை வீட்டு முன் பக்கத்தில் வந்து பூக்கடை பாருங்க நிறையவே இருக்குது.
பூக்கண்டு தான் எனக்கு ஒரு கண் பாருங்க, என்ன வடிவான பூக்கண்டு பாருங்க.
என்ன
உண்மையிலே எனக்கு இப்படி எங்களை விட இப்படி இந்த கலர் இல்லை, எங்களை விட்ட வரையில.
உண்மையிலே முதல் முதல் காரணம் வந்து அம்மம்மா தான். எல்லாமே வந்து தேர்ந்தெடுத்து வைக்கிறவா நம்ம.
அப்படியே
இதை நித்தி அடிக்க நீங்க பாருங்க, அதுக்கு எல்லாம் போயிட்டு இன்னும் பூ பூத்து நிற்கிறது சொல்லி.
உங்களுக்கு இதுல காணும் தெரியுமா? உங்கள்கிட்ட வீட்டையும் இப்படி தான் நின்றது முதல்
இந்த வீட்டை இருக்குங்க பாருங்க எப்படி இருக்கான்னு நல்லா இருக்கு.
முதல்ல எங்களோடையும் இப்படி தான் இருந்தது. ஆனால் எல்லாம் பட்டுட்டு என்னம்மா
பட்டு இதுவும் இது இந்த கன்று தானே.
இதுக்கு என்ன பேர் இந்த கண்டுக்கு?
இதுக்கு எக்ஸோரா
இந்தியன் மாதுளை வாங்க போறீங்களோ?
ஓகே, நாங்கள் அந்த மாதுளை மக தொடர்ச்சியாக பார்ப்போம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா அம்மா அந்த ரொம்ப பாருங்க, உங்களோட வந்து இருக்குதுதான். ஆனால் பெருசாக வந்து வளர இல்லை நம்ம. ஆனால் அந்த வாய்க்கால் பக்கம் வைக்க அவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா இருக்கு, நெஞ்சு இருக்கும்.
நல்லா என்ன இருக்குது.
வடிவாக்குறாங்கப்பா
எங்களோட பாருங்க, இங்க இதை பாருங்க,
அந்த மாதுளை ஆயாதுங்க, அது நாங்கள் கட்டி வச்சிருக்கோம்.
நல்லங்க.
அதான் இப்போ ஆய போகிறோம் ஆய போகிறோம் ஆய போகிறோம்.
ஆயாதுங்க பெரியம்மா,
இங்க பாருங்க,
ஓமடா மாதுளை இல்லை நல்லா காய்க்குதுண்ணே.
நல்லா காய கிடக்கு.
இதோட பட்டா சரி, அது எங்களோட வீடியோ பார்த்து சரி அம்மா கத்தி கொண்டு நிற்பா. இங்கே இருங்க, மாதுளை பாருங்க அப்படியே மிஸ் கிட்ட கொண்டாங்க.
ஆயாயோ
பத்தியிலே மாதுளையே ஒரு மாதுளை மரத்துல இவ்வளோ பழம் மட்டும் பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு என்ன?
இதில் இவ்வளோ கிடக்கு. இப்போதான் காயாக கிடக்கு.
ரொம்ப அதான்
நான் கொஞ்சம் வேணாம், கொஞ்சம் காயாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் வளர்ந்தோன்னா கொஞ்சம் மோக்கியாக இருக்குமே நம்ம
இங்க பாருங்க, இது என்ன அழகா இருக்குன்னு சொல்லி.
எல்லாம் போயிட்டு பச்சை பசலேண்டு தான்
பார்த்து பாருங்க.
பச்சை பசலேன்னு தான் உங்களோட விட்டு எல்லாம்
பெரியம்மா. ஆ
அதுதான் எங்களை விட என்ன காஞ்சி கருவாடா இருக்கு மிஸ்.
எல்லாம் தங்கட விட்டு எல்லாம் அப்படித்தானே இருக்கான். பச்சை பசலை
ஆனால் மிஸ்
தங்கட விட்டு தான் போடுறேன்.
ஓகே, அப்படியே இருக்க நாங்கள் நம்ம பின்னுக்கு அம்மம்மா அந்த மாங்காய் ஆயப்புறம் அதையும் நாங்கள் பார்ப்போம் என்னம்மா.
அதே மாதிரி பார்ப்போமோ.
ஓகே, அதையும் வந்து பார்ப்போம். இப்போ தொடர்ச்சியாக வந்து பின்னுக்கு போகணுன்னே பார்ப்போம் என்னம்மா. ஓகே, பார்த்தீங்கன்னா முதலாளி அம்மா கீழே இருக்கிறா. இப்போ வந்து முதலாளி தான் வந்து மேலே இருக்கிறது. ஆனால் அந்த இடத்துல வந்து முதலாளி அம்மா கீழே
அதுக்கு அவ வந்து அவ அப்படியான வேலை இல்லை இது. மேலே அவ ஏறி இருக்கிறதுக்கு.
வேலை செய்கிற நாங்கள் வந்து இங்கே மேலே இருக்கிறோம். ஆனால் எவ்வளோ ஒரு தாழ்மையான ஒரு பங்குன்னு பார்த்தீங்கன்னா என்ன?
ம்.
வணக்கம் அம்மா. கைதாங்க உங்களோட பெஸ்ட்டுக்கு உங்களோட பேர் என்னம்மா?
அது
சும்மா சொல்லுங்க, உங்களோட பேர் இருக்கா?
சரியா?
பேர் தெரியாத ஒரு அம்மா தான். பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து எங்களோட அம்மம்மாண்ட ஒரு தோட்டம் சொல்லலாம் என்னம்மா.
இதை பொறுக்கி போடுங்க வாங்க.
ரெண்டாவது காணி அம்மம்மா இது முறை. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ அறுவடை வந்து நடக்குது. அதாவது இப்போ அம்மம்மாண்ட தோட்டத்துக்குள்ள வந்து ஒரு அறுவடை நடக்குது நம்ம.
ஆறு
அதாவது என்ன அறுவடைன்னு பார்த்தீங்கன்னா முதலாவது மாங்காய் அறுவடை.
மாங்காய்
இப்போ நீங்கள் கீழே பார்த்தா தெரியும், இங்கே இருக்கும்
மேலே மேலே இருக்கிறாங்க, மேலே இருக்கிறாங்க.
பாருங்க, எவ்வளோ மாங்காய் விளைஞ்சிருக்கு.
எவ்வளோ மாங்காய் எல்லாம் வந்து இருக்குது வந்து நாங்கள் பழுத்ததும் வந்து வச்சுக்கிறாங்க நம்ம ஆமாம் என்ன பழுத்ததெல்லாம் கிடக்குது.
கீழே காட்டுங்க எனக்கு.
அதையுமே உங்களுக்கு நாங்கள் காட்டி வெட்டி நாங்கள் சாப்பிட ஒரு வீடியோ எடுப்போம், காட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அறுவடை செய்யறதுக்குன்றே ஆக்களை வந்து பிடிச்சிருக்கா வேலைக்கு.
மேலே இருக்கு.
மேலே பாருங்க. ஐயா வணக்கம். வணக்கம் அண்ணே. எவ்வளோ உங்களுக்கு தந்தவாவா? எவ்வளோ தந்தவா அந்த அம்மா? எவ்வளோ தந்தவா?
அவ என்னதான் தருவா இறங்கின உடனே.
இறங்கினுடைய காசு தம்பி.
இறங்கின உடனே காசு தருவா.
இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கத்தடி இல்லாம ஆயிருங்களே. ஆ
ஒன்று விழாதாயோ
இப்போ பாருங்க, உண்மையிலேயே இதில் வந்து அந்த பெப்லைன் ஒன்றுமே இல்லை. ஆனால் அம்மம்மா வந்து எவ்வளோ இது இருக்கும். முதலாவது மரத்தை முதலாவது வந்து மாமரம் முதலாவது அறுவடை செஞ்சு ஒரு காசு பார்க்குற மாதிரி ஒரு மாங்காய் எவ்வளோ தெரியுமா உங்களுக்கு? 10 ரூபாய் அம்மா.
10 ரூபா வரட்டுமா மாங்காய்?
அவ எவ்வளோ மாங்க?
இப்போ கணக்கான மாங்காய் 50 ரூபா போகுது.
50 ரூபா கிட்ட போகுது.
கணக்கான
முதலாவது பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பு மில்ல வச்சுக்கிறான். அதாவது இப்போ எல்லாம் இந்த வீட்டுக்காரர் கேட்டால் 10 ரூபாக்கு, நாங்கள் கேட்டால் 10 ரூபாக்கு, வேறு யாருக்கள் கேட்டால் 10 ரூபா.
10 ரூபா. ம். எங்களுக்கும் காசு தான் தருவா, சும்மா தரா.
கொஞ்சம் இருங்க, என்ன பெருசாக வளர்ந்துருக்குன்னு பாருங்க. ஒரு ஆக்களை விலைக்கு வேலைக்கு பிடிச்சிருக்கிறான்னா பாருங்க, அவ அவ்வளோ சுளைப்பான் இந்த இதால என்ன.
அடுத்த கொய்யா மரம்,
எவ்வளோ வருமானம்.
கொய்யா மரம்
பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம் அது பெனுசு வந்து ஆஞ்சிருப்பான். என்ன
கொய்யா பழத்துல ஒன்றும் இல்லை.
இல்லை கிடக்குது. நான்
அந்த தண்டத்தை காசுவல் பணத்தை வந்து காட்ட மாட்டாங்க.
சொக்கத்தை சொக்கத்தை.
ரீபேல வந்து இது வச்சுக்கிறேன் சத்தாங்கோழி
நாங்கள் அப்படியே பழுத்த மாங்காய் கொண்டு காட்டுவோமே.
பணத்தை கணக்கு
ஓ, அது
ஓ,
அதை கொண்டாடுறீங்களா இருக்கா பாப்போம்.
நாங்கள் பொறுக்கி போடுவோம்.
அப்படி நாங்கள் கொண்டு வரோம். நாங்கள் அவ்வளோத்தை
கொண்டு வந்தால் நாங்கள் காட்டலாம். வாண்ட ஒரு எவ்வளோ இது இதுன்னு பார்க்கலாம் தானே.
அப்படி கொண்டு கொண்டு.
நம்ம நிறைய கிடக்கு.
அப்படி கொண்டு வர்ற மனச்சாட்சிலாம் கேட்கிறேன் பார்த்தீங்களே.
சரி, அதை கொண்டு வாங்க, எடுத்து கொண்டு வாங்க.
சரி, நாங்கள் இப்போ பொறுக்கி போடுவோம்.
அப்படி ஆ சரியா.
என்ன?
இதை பொறுக்கி போடுங்க.
சரிங்க, பப்பாசி பழங்களை நமக்கு காட்டுவோம். பார்த்தீங்கன்னா ஐயா வணக்கம். இங்கே இருக்க பாருங்க, வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அம்மம்மா வந்து பழுக்க வச்ச பழத்தை பாருங்க.
நாங்கள் கொண்டு உங்களுக்கு இந்த மாம்பழத்தை கொண்டு வெட்டி சாப்பிட்டு காட்ட போகிறோம்.
ஓ, இதில் வந்து ரெண்டு இடங்க வாப்போம் மினுசு, ரெண்டு இடங்க ரெண்டு லைட் ரெண்டு.
சரியா?
சரி.
உண்மையிலே இதான் எங்கட மாம்பழம். உண்மையிலே புளிப்பு மாம்பழம் தான். கோயில மடைச்சு வருத்தம் தான்.
வருத்தம் உங்களுக்கு? என்ன வருத்தம் ஐயா?
பள்ளிக்கூடத்துல வேலை செஞ்சு.
வேலை செஞ்சுட்டு அப்படி சொல்லாடா. அப்ப பொழுது வந்து முடிக்க போறோம்டா பள்ளிக்கூடத்தை.
சும்மா சும்மா சும்மா.
சரி, இதாக நீங்கள் சாக்காளையை மூடுற நீங்கள் பாருங்க மறக்காம.
புது சாக்கு தான், புது சாக்கு.
இல்லை, சாக்காளை மூடினா பழக்குமோ?
ஓ.
யார் சொன்ன உங்களுக்கு?
அப்ப அங்கே வச்சு தண்டுதான்.
தண்டுதா பழத்துட்டுனா?
ஓ.
சரியா, வாங்க.
கடை போட்டு வெட்டி சாப்பிடுவோம். கடை கொஞ்சம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா அம்மம்மா, இந்த மரத்துக்கு என்ன பேர்? ஆமாம், அந்த மரத்துக்கு என்ன பேர்? சண்டியிலையோ? சண்டியில் என்ன? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வறுத்து சாப்பிட்றதுக்காண்டி அம்மம்மா வந்து வச்சிருக்கிறா.
இருட்டுக்கு உங்களுக்கு தெரியல, இப்ப பாருங்க.
ஓமடா, இஞ்சில என்ன பழமா கிடக்கு என்ன? சரி, இங்கால பார்த்தீங்கன்னா அம்மம்மா அந்த மிளகாய் மரம் இருக்குது.
மிளகா மரம்.
ஆனால் மிளகாய் காணையில் என்ன? ஏன் மீன்ஸ் மிளகாய் காணையில்?
கடையில தான் வீட்டு அறுவடை செய்யறேன் நான்.
ஆ, அறுவடை செய்கிற நீங்களே?
அங்க கத்தரிக்காய் மரம் நிக்குது.
எங்கால?
கத்தரிக்காய்.
சரி, இங்கால பார்த்தீங்கன்னா இது என்ன மரம்டா மீன்ஸ்?
அது தேக்கு.
இது தேக்கு மரம் இருக்குது. வரமாட்டா, நீங்கள் அப்படிங்க சாப்பிடலாம். இங்கால பார்த்தீங்கன்னா அம்மம்மாண்ட மற்ற மரத்தையும் காட்டுறோமா. இது வந்து ஆ, கடிச்சு சாப்பிடுங்க.
சாப்பிட்டு காட்டுட்டோம்.
பாப்போம் பாப்போம். டேய், படுத்துட்டு என்னடாப்பா? இஞ்சி வேற கொஞ்சம் பழத்தை பாரு, கொஞ்சம் பழுத்துட்டுறாப்பா. விலைக்கு என்ன கொடுப்பீங்களா மீனசு? என்னடா கடிக்க கடிக்காது, தண்ணியாக தான் வருது. நல்லா இருக்கு. இங்கே எவ்வளோ பழம் மாங்காய் வந்து எல்லாம் கொட்டி இருக்குன்னு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மம்மாண்ட தேசி கண்டு இதில் இருந்து தண்ணி அப்படியே இங்கே வருமா? ஏன் வேணும் சார்? இதில் எங்களோட மதில் சைட்டோட வந்து அம்மம்மா வந்து பப்பாசி மரம் வந்து வச்சிருக்கிறா. இது எங்கடா விட்டு பப்பாசி மரமா அம்மம்மா? இல்லை, இது எங்கட விட்டு மரமா இல்லை என்ன?
அந்த பப்பாசி தான்.
அது என்ன? எங்கட விட்டு இந்த பப்பாசி மரத்தை வந்து பப்பாசி பழத்தை சாப்பிட்டுட்டு கொட்டையை போட்டிருக்கீங்கன்னா வளர்ந்துட்டு
அம்மம்மா விடாம வந்து நிக்குது.
வந்து நிற்குதுண்ணே.
கட்டை எல்லாம் அம்மம்மாவோட போகுது.
அதுதான்.
கட்டை பெற போகுது. ஏன்னா அங்கட மதலோட சாஞ்சி தான் நிக்குது எல்லாம்.
ம் ம் அப்போ அம்மாக்கு சார் வெட்டி கூட நான் வேணும் சார், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
தேசி மரம் தான் அம்மா, அந்த பாவம் வராதான்.
ஓ, அது எங்கட விட்டே வேற. அது என்ன பலனோ யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தான் தெரியும்.
வராது. எல்லாம் எங்களை விட்ட வெறும் தேசி மரம் வராது.
இங்கே பாருங்க, உண்மையிலேயே அந்த மரத்துக்கு என்ன என்ன இருக்கா இருந்தாடா மரத்துல கிடந்தோண்டு சாப்பிட்றான்டாப்பா. பழமோடா.
வாழையை பாருங்க, வாழையை.
இங்க அம்மாண்ட வாழை மரத்தை காட்டும்.
இன்னும் ஒரு ரெண்டு இதை வர குட்டி போடும்.
குட்டி போட்டுருமே.
சின்ன இனம்.
ஆமாம்மா, இது என்ன கப்பலோ இதரையோ?
கொண்டு வந்தவா.
இது வந்து அஜயிலேருந்து கொண்டது என்ன? ஆ, கதலி. பாருங்க, சின்ன இடத்துல வந்து இவ்வளோ மரங்களை வச்சிருக்கிறாண்ட.
காணி தான் அதான்.
அம்மம்மாண்ட புது காணிக்கில் வந்து ஒரு புதிய ஒரு தோட்டம் ஒன்று.
அது பழுத்தா இப்படித்தான் மேடம். ஆனா உண்மையில என்ன சொல்றது?
ம், ஆமாம், கடிங்க ஆமாம், பழத்தை கடிங்க ஆமாம்.
விளையாட்டு.
ஆ.
மற்றது கருத்த குழம்பு வேணாமேம்மா. அது அதை விட அப்படி ஒரு தேன் சாப்பிட.
ம்.
இனிப்பு, அப்படி ஒரு இனிப்பு. சத்தம். நீங்க சாப்பிட்டு பாருங்க கொண்டு. எனக்கு நீங்க தந்ததில்லை அது.
ஆமா, வேலை செய்யற இடத்துல வேற என்ன வேற சாப்பிட்றாருடா. வினுசா பாரு, விளையாட்டு விளையாட்டா கதை கதையா பாத்தீங்களா வினுசன விளையாட்டு?
கொடுக்குவோம் மாங்காய்.
ம், அதுதான். அம்மா மாட்டா ஏணிங்க பாருங்க. இப்படியெல்லாம் இந்த உங்களோட வயசுக்கு வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இப்படி இப்படி ஒரு ஏணி உண்டு இங்கே. வேணும் மட்டும் மாங்காய் போடுவான்டா கீழே தலையில்.
சும்மா இதை விட போட்டு கேட்கிறவன்.
என்னட்டு?
இதை விட.
என்ன விலைக்கு என்ன கொடுக்க போறீங்களோ?
இல்லை, கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டீங்களே?
காணாது.
காணாதே.
அது கழுவித்தான் வைக்கணும் இது.
இங்கே இவ்வளோ வாங்க, எங்கட விட நிற்கிது.
கழுவித்தான் வைக்கணும்.
என்ன சீசன் வேற இல்லை வடிவா. என்னட்டு?
அந்த மாமரம் காய்க்காமே விட்டு. காய்க்காமலே விட்டுட்டு.
கொய்யா பழம் உண்டு, ஆஞ்சு காட்டுவோம். கொய்யா பழத்து பெருசாக பாருங்க. ஓ, ஆஞ்சு காட்டுவோம். இல்லை நான் 1000 போகிறாங்க எப்படிங்க? அந்த ஏணியை ஏறி ஆகணும். ஏணியை காட்டுங்க வினுசு.
தண்ணி ஒன்று எடுத்து இதை கழுவி துடைச்சிட்டு வச்சா நல்லது. பழுத்ததுன்னா அப்படியே மண்ணோட.
பார்த்தீங்கன்னா அம்மம்மா வந்து இந்த பழத்தை வந்து உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறா பாருங்க. ஆமாம், விலைக்கு என்ன கொடுக்க போகிறீங்களே? வீடியோ பார்க்குறாக்கள் சிலது வேண்டுவினம். ஆ.
நாலு வீலம் பழுக்க பழுக்க தின்னலாம்.
என்னண்டு?
பழுக்க பழுக்க நாங்கள் தின்போம்.
ம்.
ரத்தத்தையும் கூட்டும்.
அதான் இனிப்பு தானே. இங்கே வினுசோ பாருங்க. இந்த ஏணியில் யாரும் ஏறுவீங்களே, ஆனால் அவங்கள ஏறுவாங்க.
பலமான ஏணி தானே அது.
ம்.
இது இதுல.
கடவுளே, சண்டியா.
பார்த்தீங்கன்னா தம்பி ஒரு பழம் பண்ணுதாங்க. ஒரு இல்லையோடா? ஆ.
இந்த மாங்காய்.
இது அம்மா கோழி கூடிய மகன். இங்க இப்படி கோழி கூட வரலாற்றுலேயே கண்டிருக்க மாட்டேன்.
இங்க அவுட் ஸ்கூலில் ஆக்கி கிடக்கு. இங்க பாருங்க, உண்மையில அவுட் ஸ்கூலில் ஆக்கி கிடக்கு, அவுட் ஸ்கூலில்.
ஓ, அவுட் கோல் தான் நினைக்கிறேன். யாரும் கோழி கொடுக்க வந்து அவுட் கோல் ராக்கி வேண்டாம்.
சரி.
ஓ, தாங்க ஐயா, தாங்க. இறங்க, இங்க இறங்க, இங்க இறங்க, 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 இறங்க. ஆ, சரி. இங்க.
அவளை கடிச்சு காட்டுங்க அப்போ.
ஆ, இறங்க, இறங்க. ஏய், அடே, போடுங்க. போடுறாப்பா, வரியா. இங்க வா. கீழே விழுந்தா பழம் வந்து வெம்பின்னு சொல்லுவேன். ஏன்னா வெம்பம் இல்லை பழம் என்ன வெம்ப தன்மையாக இருக்கும். ஆ, கதை கதையாக பார்த்தீங்களா அம்மாட விளையாட்டு உருவாக்கி போடுறேன், நான் கொண்டு போயிடுவோம். என்ன அம்மா?
மாங்காயிலையாம் இப்ப வெயில இருக்கிற வழியாக வெட்டி சீவியாம் காய விடணுமா.
ஏன்னா
காய விட்டால் நேரம் சொதிச்சு அதுகளுக்கு போகலாம்.
அந்த மாலை நேரங்கள்ல சொதிக்கெல்லாம் குழம்புக்கெல்லாம் போடலாமா? வத்தல்.
மழை டைம் எல்லா டைம் இருக்காது.
அந்த நேரம் அப்படித்தானே உங்களை செய்கிறோம் அந்த காலம்.
வத்தல் வத்தல் மாங்காய் வத்தல் போட்டு.
ஓ
10 ரூபா படி தாங்க எங்களுக்கு, நாங்கள் கொண்டு வரோம். ஓய்
நீங்க
ஆமா ஆமாம்மா, அந்த மஞ்சளை போட்டு
கீழே படுங்க, நாளைக்கு சொல்லுங்க. அது
5 ரூபா படிக்கணும்.
ஏற ஏற ஏறி.
ஏன் ஒரு கிலோ மாம்பழமும் என்ன 150 ரூபா என்ன ஒரு கிலோ மாங்காய் எல்லாம் சின்ன
தாடா
ஓ சின்ன மாங்க தாங்க, பெருசாக எடுத்து போட்டு.
சின்ன
கடலை தானே தாளிக்கணும்.
ம் எங்களை சித்தி வந்து அம்மம்மாட்ட தோட்டத்தை வந்து பார்க்குறா. ஆ
இல்லை வதக்கி நல்லா குழம்பு வைக்கலாம்.
நீ தந்த மாங்காய் வச்சு ருசியா
மாங்காய் எது ஓ நல்லா இருக்கும்.
அவிச்சு தண்ணியை ஊற்றி போட்டு
அம்மடா அப்படி
ஆனால் பழுத்தா என்ன நிற்குது ஏனம்மா?
பழுத்தா தரம். ஒரு சொப்பின் பேக் கொண்டு வந்து வாங்க கங்கா. மடியில கொண்டு போறோம். ஒரு சொப்பின் பேக் கொண்டாங்கோ.
சரி பாருங்க, ஒரு வீடியோ எடுக்க வந்ததுக்காண்டி பாருங்க எங்களுக்கு இவ்வளோ மாங்காய் தந்துருக்குற அம்மா மாஞ்ச.
காய்ச்சி கொண்டு வா.
ம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு குட்டி மாங்காய் தந்திருக்கோம்.
நன்றி அம்மா. சரியா? அதுதான்
அவரு தான் மரத்தாலே
ஐயா. ராங்குங்க ராங்குங்க, நாளைக்கு வாங்க. நாளைக்கு
விழுந்து விழுந்து விட்டுறாத.
கத்தியால தான் மேலுக்கு போகிற வெட்டி வெட்டிட்டா மேலுக்கு போவாங்க.
நாளைக்கு வாங்க. பொடியும் சிரிக்கிறான். ஓ நாளைக்கு வேலைக்கு வாங்க.
இல்லை கொண்டா
ஓ
சரி சரியா குட்டில
விழுங்க விழுங்க, இதுல இருந்து விழுங்க விழுங்க.
மங்களா கிடக்குறா. இங்கோ
அவன் ஏறுவானே, அவனுக்கு பழைய. ஆமா காசை கொடுத்துடுங்க. அம்மா காசை கொடுத்துடுங்க.
நீ
எவ்வளோ எவ்வளோ ரேட் போட்டு வேணுங்க?
4500.
4500 ரூபா. வாங்க வாங்க விலையே வர 4500 ரூபா.
4500 ரூபா.
இந்த ஒரு பேக் தாங்க ஆமாம்மா.
ஏன் இந்த
மாங்காய் கொண்டு வரோம்.
வாங்க சரியில்லை, நான் கொண்டு வந்து கொடுத்துடும்.
அயலாட கட்டுண்டாளுமா பிடிக்கமாங்க.
சரி, அது சின்ன வடிவில்லை.
இங்கே அங்காட இங்கே
இதுக்கு பொறுக்கி போடுங்க.
என்ன இதை போடுங்க.
சரி கொண்டு வரணுமா?
இவரையோட பொழுது கேட்கிறேன்.
என்ன அவனுக்கு கொண்டு கொடுக்குறது
எவ்வளோ மாங்காய் கொடுக்குறாங்க பாருங்க அம்மா மாஞ்ச.
இல்லை அவன் கொண்டு போறேன் இல்லையாடி.
கொடு நீ. அவன் அண்டைக்கு ருசி வந்துட்டான் மாங்காய் பழுக்க வச்சு.
ம் ம்
ம் ஆமா கொடுத்த மாங்காய் பாருங்க.
விளங்காணி சம்பளுக்கு வாங்க நாளை வேலைக்கு.
ஆ போட்டோ.
அங்காலே கொண்டு ரக்கடு பெரியமாங்க அங்கே
இதுதான் எதுல வந்து விடாது அங்க.
இங்கே.
சரி சரியா சரி. அந்த வேலை பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்துருப்பீங்க.
எல்லாம் பார்த்துட்டோம்.
அதாவது நிறைய நாள், அதாவது ஃபஸ்ட் டைம் வந்து இப்படி ஒரு வீடியோ எடுக்கிற அம்மா மாவட்டம் இப்படி தோட்டங்கள் இதோட நான் பாட்டி.
ம்
இப்போ மழை டைம் தானே, நீங்களுமே வந்து வேண்டி வச்சிங்கன்னா சுண்டு வளருமே. நம்ம என்னென்ன வளரும்?
மலரும் இனி மலக்குது என்னென்னு மலரும்.
சு வந்து வளரும்.
கிசு கிசு வந்து வளரும். நீங்களுமே வந்து மறக்காம வந்து இப்போ மழை டைம் வரப்போகுதானே தொடர்ச்சி நீங்களும் வைக்கலாம். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு இதோட வந்து எங்கள் வீடியோ முடிப்போம் வேணாமா? ஓகே, இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் போனேன் இப்படி வச்சுக்கோங்க, இல்லை ஆங்கில வச்சிருங்க. அவன்
அவருக்கு இப்ப இந்த பூனை கையை டக்குன்னு தந்துட்டு போறேன்னு நிற்கிறார்.
கையில் தரப்புறல் இருக்கு என்ன? ஓகே, அதுக்கு முதல்ல வந்து உங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.